வணக்கம் சார், என்னுடைய பேர் மூர்த்தி. நான் வந்து மதுரை மாவட்டம் சோழவந்தான் உட்கடை வாடிப்பட்டி தாலுகா மன்னாடிமங்கலம் பஞ்சாயத்து உட்கடை கண்ணுடையாளபுரம் கிராமத்தில் இருக்கிறோம். நான் என்னுடைய தம்பி ஆர் தர்மருன்றவர் வந்து இங்கே சொத்து வாங்கி என்னுடைய பராமரிப்பில் இங்கே பார்த்து கொண்டு இருக்கிறோம். எங்கள் சொத்துக்கு எங்கள் சொத்துக்குள்ள சம்மந்தப்பட்ட மரங்களை வந்து இன்றைக்கி வந்து சில நபர்களை வந்து வெட்டி அதை ஆக்கிரமிப்பாக எடுத்து சென்றிருக்காங்க. நான் வெளியூர் போனதுனால ஈவினிங்காக வந்து பார்க்குறப்ப பூரா மரங்களை வெட்டி தோப்புகளும் சேதப்படுத்தி வச்சுட்டு போயிருக்காங்க. அதை பற்றி முறையாக நான் காவல்துறையிட்ட வந்து புகார் கொடுத்துருக்கேன். இது சம்மந்தப்பட்ட நபர்களையும் பேரை மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த பக்கத்தில் நிறைய நிறையா வந்து இயற்கை வளங்களை அழியிற அளவுக்கு வனத்துறை அதிகாரிகளுக்கு தெரியுதா என்னன்னு தெரியலை. ஆனால் நிறையா அந்த மரங்களை வந்து நிறையா வியாபாரிகள் வந்து வெட்டி நிறையா அந்த இயற்கைகளை அழிச்சிக்கிட்டே இருக்காங்க. இது வந்து நம்ம பொது சொத்து, இது வந்து என்னுடைய சொந்த சொத்துலேயே இந்த மாதிரி தலையிட்டிருக்காங்க. ஆனால் வனத்துறையும் இந்த பக்கம் மூணு ரெண்டு மணிக்கு வந்து ர போய் பா பார்வையிட்டிருக்காங்க. ஆனால் அதை அதை பற்றி அவங்களுக்கு தெரியலையா என்னன்னு தெரியல. அது மாதிரி விஓ வில்லேஜ் அதிகாரிட்டையும் அதை பற்றி தகவல் கொடுத்தோம். அவங்களும் எந்த அனுமதி இல்லாமல் தான் வெட்டியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு தான் நானும் போய் காவல்துறையிட்ட புகார் கொடுத்துருக்கேன். இதில் முக்கியமான வேதனையான விஷயம் என்னன்னாக்க, இந்த ஏரியாவில் நிறையா நூறு வருடம் நூற்றம்பது மருத மரங்கள், பெரிய பெரிய மரங்கள், விலை உயர்ந்த மரங்கள்லாம் வந்து இதுக்கு வனத்துறைக்கு தெரியாமையோ தெரிஞ்சோ அவங்க வெட்டி வந்து நிறையா வந்து வியாபாரம் பார்த்துக்கிருக்காங்க. இதை முதல் தடுத்து நிறுத்தணும். இது போக வேதனையான விஷயம் என்னன்னாக்க, என் சொந்த பட்டா நிலத்துல எங்கள் சொந்த பட்டா நிலத்துல எங்கள் நாலேஜ் இல்லாமையே இந்த வியாபாரிகள் எந்த ஒரு தாட்டியத்தில் இந்த மாதிரி வெட்டியிருக்காங்கன்னே தெரியலை. அதனால் அவங்க மேலே நான் காவல்துறையிட்ட புகார் கொடுத்துருக்கேன். கண்டிப்பான முறையில் காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்கும். பசுமை தீர்ப்பாணையத்துக்கு இதை பற்றி நான் புகார் அனுப்பியிருக்கேன் மெயிலில். இதை பற்றி அவங்களும் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு. இயற்கை வளத்தை காப்பாற்றுறதுக்கு கண்டிப்பான முறையில் இதை வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். இங்கே இருக்கிற வனத்துறை அதிகாரிகளும் இந்த பக்கம் இருக்கிற மரங்களை வனங்களை அழிக்கிறவங்க மேலே உரிய நடவடிக்கை எடுத்து இதை வந்து அரசு செயல்படுத்த வேணும்னு நான் மிக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நான் வந்து என்னுடைய பேர் ஆர் மூர்த்தி. நான் இந்திய தேசிய காங்கிரஸில் மாநில பொதுக்குழு உறுப்பினராக இருக்கேன். இயற்கை வளங்களில் நான் ரொம்ப ஆர்வமாக இருப்பேன். இயற்கையை அழியிறதை நான் முதல் தடுக்கிறதுக்கு முதலாக இருப்பேன். அதனால் இது மேலே கண்டிப்பான முறையில் காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்னு நம்புகிறேன்.